இன்று நாம் பார்க்க போவது அந்தரங்கம் முதல் பகுதி. அந்தரங்கம் என்பதற்கு விளக்கம் இந்த முதல் பதிவில் சொன்னோம். இது அதற்கான காரணங்களை பார்ப்போம். இன்று நாம் பார்க்க போவது குப்பை தொட்டியில் மழலை செல்வம். குப்பை தொட்டியில் போய் ஏன் குழந்தைய போடுறாங்க? குழந்தை இல்லாமல் எத்தனை பேர் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு தாய்க்கு தன் குழந்தையை குப்பை தொட்டியில் போடுகிற அளவுக்கு எந்த பிரச்சனை வருகிறது? அதுதான் அந்தரங்கம். நாம் அந்தரங்கமாக செய்கிற காரியங்கள் எல்லாம் பின்னால் நமக்கு தீங்கு விளைவிப்பதாக இருக்கும். முதல்ல தெரியாது, ஒரு சந்தோஷத்தில் சேர்ந்துடுறோம். அதுக்கு பிறகு குழந்தை பிறக்கும் பொழுது அதை என்ன செய்வது, யாரை அடையாளம் காட்டுவது, அடையாளம் காட்டுவதில் என்னென்ன சிக்கல் இருக்கிறது, இதையெல்லாம் உணர்ந்துதான் அந்த தாயானவள் அந்த குழந்தையை குப்பை தொட்டியில் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. இதை உணர்ந்தார்கள் அன்னை தெரசா. யாரும் செய்யாத ஒரு காரியம். இந்த பெண்களுடைய இந்த கஷ்ட நிலையை உணர்ந்து தன்னுடைய நிறுவனத்தில் இந்த மாதிரியான குழந்தைகளை கொண்டு வையுங்கள், உங்களுடைய கஷ்டத்தை நான் தாங்கிக் கொள்கிறேன் என்ற அடையாளம்தான் அன்னை தெரசா அந்த நிறுவனத்தில் அந்த குழந்தைகளை கொண்டு வந்து போடுங்கள், நாங்கள் பார்த்து கொள்வோம் என்று ஏற்படுத்தினார்கள். அதற்கு பின்னால் தான் அம்மா அவர்கள், மாண்புமிகு அம்மா அவர்கள் தொட்டில் குழந்தை திட்டம் என்று கொண்டு வந்தார்கள். இது எப்படி ஒரு அருமையான திட்டம். ஒரு பெண்ணுக்கு சாவா வாழ்வா என்ற நிலையில் அவள் தன்னுடைய குழந்தையே தொ குப்பை தொட்டியில் போடக்கூடிய ஒரு நிலைமை வருகிறது. அந்த நிலைமையை தடுத்து உன்னுடைய அந்தரங்கத்தை நாங்கள் காப்பாற்றுகிறோம் என்ற நிலையில்தான் இந்த தொட்டில் குழந்தை திட்டமும் அன்னை தெரசா அவர்களுடைய அந்த குழந்தை ஏற்பு திட்டமும் நடைபெற்றது. ஆகவே நாம் அந்தரங்கமான விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் வலைத்தளங்களை பார்த்தால் கஷ்டமாக இருக்கிறது. ஐயோ பாவம் என்று நினைக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருக்கிறது. ஆகவே இந்த அந்தரங்க விஷயத்தில் நாம் எச்சரிக்கையாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு வருவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.